Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீசங்கர சரிதம். அதில் செயலற்றவரின் கருணை உள்ளம். தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்தான். அசைவதே கிடையாது, கண் பார்க்கிறதில்லை, வாய் பேசுகிறதில்லை என்று இருப்பவர்தான். ஆனாலும் அப்படிப்பட்டவருக்கு இப்போது கருணையில் மனஸ் உருகி கொண்டிருந்தது. மனசும் இல்லாமல் இருப்பவர்தான். மனஸ் என்பது போய் ஆத்மா மட்டுமாக இருப்பதுதான் அத்வைதம். தட்சிணாமூர்த்தி என்றால் அத்வைத ஸ்வரூபம் என்று அர்த்தம். ஆனாலும் கருணா நிமித்தமாகவே மனசை பண்ணி போட்டுக்கொண்டு ஐயோ குழந்தைகள் இப்படி கெட்டு போகிறதுகளே என்று உருகி கொண்டிருந்தார். அத்வைதத்துக்கு தட்சிணாமூர்த்தி என்று ரூபம் மட்டும் எப்படி வரலாமாம்? அதுவும் நம்மிடம் கருணையால் தானே. அப்போ மனசும் தான் வரட்டுமே. படித்தாண்டா பத்தினி என்று சொல்வார்கள். இந்த நாளில் அப்படி சொன்னால் புரியுமோ புரியாதோ? கோசா என்று சொன்னால் புரியுமோ என்னமோ? வீட்டை விட்டு அடியெடுத்து வைக்க மாட்டார்கள். குரல் கூட வெளியில் கேட்காமல் இருப்பார்கள். ஆனாலும் குழந்தை தெருவிலே ஓடிப்போய் ஜலதாரையின் ஓட்டில் நின்று கொண்டு சந்தோஷமாக எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்குள்ளேயே குதிக்கலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் அவளுடைய கோஷா கட்டுப்பாடு நிற்குமா? பரபரத்து கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு குழந்தையிடம் ஓடித்தானே வருவாள். அப்படித்தான் தட்சிணாமூர்த்தியும் இருந்தார். அவருடைய சுபாவம் சும்மா இருப்பது. சும்மா இருப்பதே சுகம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது என்று சொல்கிற பெரிய சும்மா நிலையில் இருப்பது. துளி கூட சும்மா இருக்க முடியாமல் ஜனங்கள் படாத பாடுபட்டு கொண்டு பிரத்தியாரையும் படுத்தி கொண்டிருப்பதை அவர் பார்க்க பார்க்க அவர்களுக்குள்ளும் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருப்பதை சொல்ல வேண்டுமென்று கருணை பொங்கிக் கொண்டு வந்தது. ஒரு மதமா சித்தாந்தமா அனுஷ்டானமா என்றில்லாமல் தான் சாதாரணமாக ஜனங்கள் தங்களையும் ஹிம்சைப்படுத்தி கொண்டு பிரத்தியாரையும் ஹிம்சைப்படுத்துவது வழக்கம். ஆனால் இப்போது ஏகப்பட்ட மதங்கள், சித்தாந்தங்கள், அனுஷ்டானங்கள் என்று ஏற்பட்டே ஒன்றோடொன்று மோதிக்கொண்டு ஒரே ஹிம்சைமயமாக இருந்தது.
சரீர ஹிம்சை இல்லை, புத்திக்கு ஹிம்சை. சும்மா இருக்க முடியாமல் உடம்பாலே காரியம் பண்ணித்தான் வீணாக போக வேண்டும் என்றில்லை. மனசினாலே, அதாவது சிந்தனா சக்தியாலே எத்தனை கிருத்திரிமாக காரியம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி தினுசு தினுசான மதங்கள் என்று உண்டாக்கி பரப்பினால் சரீர ஹிம்சையை விடவும் ஜாஸ்தி ஹானி ஏற்படுத்தலாம் என்று இந்த காலநிலையில் தெரிந்தது. அதனால் காரியத்தை நிறுத்துவது மட்டுமல்லாமல் சிந்தையையும் அடக்கி சும்மா இருப்பதையே இந்த அவதாரத்தில் முக்கியமாகவும் சொல்லணுமென்று பரம கருணையால் அவர் தட்சிணாமூர்த்தி நினைத்தார். சுருக்கமாக சொன்னால் இந்த அவதாரம் ஜனங்களை சும்மா இருக்க பண்ணுவதற்காகவே ஆகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் தனித்தனியாக போட்டிருக்கு. இப்போ ஐந்தாம் பாகத்தில் தொடர்ந்து நான்காம் அத்தியாயம் படிச்சுட்ருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் புத்தகங்கள் 7 வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேளுங்க. மகாபெரிவா நமக்கு அருளிய அருளுரைகளை எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், வேல்மாறல் பாராயணம், ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Harahara Sankara Jaya Jaya Sankara, Harahara Sankara Jaya Jaya Sankara.